ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கத்திரிக்காய் வீடியோ பண்ணிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நிறைய கத்திரிக்காய் இருக்குது. கீழே மாடியில் எதுவுமே இல்லை, ஒரு அரை கிலோ தான் கிடச்சிது. அதை இது பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஒரே செடியிலேயே கண்டிப்பாக இந்த ஒரு செடிக்கே ஒரு அரை கிலோ இருக்கும். இங்கே ஒரு 3 காய் இருக்குது. இதை பாருங்கள், இதோ இங்கேயும் இருக்குது, இதோ இந்த காயும் இருக்குது. இதுமே மறுபடியும் பெருசாகுமா பெருசாகாதான்னு தெரில, அதையும் பறிச்சிடலாம். இந்த இதுவும் இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரி நிறைய காய் இருக்குது. வெயிலுக்கு மாடி மேலே சரியாக வரலையேன்னு வருத்தப்படாதீங்க. நான் இதுலேயே வந்து ரோஸ் செடியும் வச்சுருக்கேன். அந்த ரோஸ் செடி சரியாகவே வரல. கத்திரிக்காய் செடி தான் செம்மையாக வந்து செம்மையாக காயாக காய்ச்சிருக்கு. இப்போ கீழே வந்து பறிக்காமல் இருக்கிறதுனால இப்போயே பறிச்சிடலான்ட்டு இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. இந்த மாவு பூச்சியை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்கு என்ன ஒரு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மாதிரி நீங்களும் போடுங்க. என்னென்ன போட்டால் செடிங்க நல்லா வரும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அறுவடை பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் நடுவில் சொல்கிறதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. வாங்க அறுவடை பண்ணலாம். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது, தெரியுதா இல்லையா தெரியல. பாருங்க, அப்பா வரவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய காய். பாருங்க, நான் ஒண்டியே வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுனால எதையுமே சரியாக பார்க்க முடியல. பாருங்கள், கண்டிப்பாக இந்த ஒரு காயே ஒரு 1/4 கிலோ இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து இதை பறிக்கலாம் வாங்க. முள் ஃப்ரெண்ட்ஸ் குத்திடுச்சு கையை. இதையும் பறிக்கலாம். அவ்வளோதான், இது இன்னும் முத்தாது, இன்னொன்று இருக்குது.
டோட்டலாக ஒரு அரை கிலோ காய் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ காய் கிடச்சி. உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டோம் பார்த்தீங்களா? இது அப்படியே ஒரு வாரம் ஊற வச்சு செடிங்களுக்கு டைலூட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுதான் இது ஸ்மெல்லு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் ஃபேஸை வந்து தூரம் வச்சுக்கணும், கைக்கு படாமல் எடுத்து நம்ம செடிங்களுக்கு போடணும். இது வந்து என்னதுன்னா, இந்த மக்காச்சோளம் இருக்குது இல்லைங்களா, அது அந்த வேஸ்ட் இது. அது வந்து பூச்சி வச்சுட்டு இருந்தது. இது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு, இது உரம் வந்து நல்லா செம்ம செம்மையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு முறை போட்டிருக்கேன். அந்த பூ செடியெல்லாம் அந்த இதை போட்டு தான் அவ்வளோ பூ பூத்துது. சரி, இது இப்போது அப்படியே வச்சு ஏன் வேஸ்ட்டாக போடணும்னு சொல்லிட்டு ஊற வச்சு நல்லா நொதிச்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இதை இப்போது இதில் வந்து தண்ணி கரைச்சி வச்சிரு. வெறும் இந்த சாணி தெளிச்சேன் இல்லையா, அந்த தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக இருக்குது அந்த சாணி, பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதோடு சேர்த்துக்கலாம் அந்த தண்ணி. வெறும் தண்ணி கூட நீங்கள் தெளிச்சிக்கங்க அப்படின்னா கூட சாணி தண்ணி இல்லைனாலும் இது சாணி தண்ணி லைட்டாக தானே காய்ச்சி இருக்கும், அதனால் இது எதுவும் ஆகாது. நம்ம இதில் வந்து ஒரு ஜக்கு எடுத்துக்கும், இவ்வளோ எடுத்துக்கும் போதும். ஏன்னா இவ்வளோ கூட அதிகம் தான். ஏன்னா இது கொஞ்சம் போட்டாவே நல்லா இதுவாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தண்ணி இது இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி கலக்கலாம். அப்படி தண்ணி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சம் போட்டுட்டு இது ஃபுல்லாக ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றணும். ஒரு ஜக்குக்கு 10 ஜக்கு. இப்போ 1 லிட்டர் தண்ணி ஊற்றணும்னா 1 லிட்ரு அந்த கரைச்சல் ஊற்றணும்னா 10 லிட்ரு தண்ணியை நம்ம கலக்கணும். கலக்கி இப்போ எல்லா செடிங்களுக்கும் நம்ம டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். சரியாக போகுது இப்போ இது. இப்போ இது எல்லா செடிக்கும் கொடுக்க முடியும். அவ்வளோ நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தவறாமல் எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. வேஸ்ட்டாக போகுதுன்னு மட்டும் கொட்டிடாதீங்க. இதெல்லாம் எல்லா செடிக்கும் இப்படி ஊற்றுவோம். இப்போ அரும்பு நல்லா வருது. இப்போது இது வந்து என்ன செடினா சாமந்தி, கலர் சாமந்தி. இப்போது நம்ம இதை ஊற்றுனதே பாருங்கள், இது இன்னும் அரும்பு எடுக்காதது கூட செம்மையாக அரும்பு எடுக்கும். மல்லி செடிக்கும் ஊற்றுவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்த காலி பண்ணிட்டேன், ஊற்றிட்டேன். இன்னும் இவ்வளோ இருக்குது. இது எல்லா செடிக்கும் இன்னும் நல்ல உரமாகும். இதை வேஸ்ட் பண்ணாமல் நான் செஞ்சதுனால செடிங்க இனிமேல் எப்படி வரும் பார்த்துக்குங்க. இது நம்ம போடுறதுனால மண் வளம் நல்லா பெருகும். இது மாதிரி செடிங்கெல்லாம் நல்லா தழைச்சி வரும். இது மாதிரி நீங்கள் தவறாமல் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதையும் வேஸ்ட்டாக பண்ணாதீங்க. அரிசி வேஸ்ட்டாக போச்சுன்னா கூட வேஸ்ட்டாக நீங்கள் எந்த அரிசியும் கொட்டாதீங்க. அதையும் எடுத்து இது மாதிரி போட்டு எல்லா செடிங்களுக்கும் நீங்கள் கலந்து ஊற்றுனீங்கன்னா உங்கள் செடிங்க நல்லா தாறுமாறாக பூ பூக்கும். இதுதான் நான் உங்களுக்கு ஆர்கானிக்காக எவ்வளோ செடி எவ்வளோ உரங்களை நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த உரங்கள்லாம் நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க. உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் இது மாதிரி சொல்லி இது மாதிரி போட சொல்லுங்கள் எல்லா செடிக்கும் உரங்களை. இதையும் எல்லாம் இதை பாருங்கள், இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருந்துச்சுன்னா அது மேலேயே கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா அந்த செடி நல்லா வரும், எல்லா செடியும் நல்லா வரும். இது வந்து எலும்பு உரிக்கி தழை செடி. இது பாருங்கள், இதுக்கும் நான் ஒரு நிறைய நாளாக தண்ணி சரியாக ஊற்றல. மழை வரும் வரும்னு பார்த்தா மழை வரவே இல்லை. அதனால் செடிங்கெல்லாம் எல்லாமே காஞ்சி போச்சு கீழே. இப்போ தான் சரி நம்ம மழையை பார்க்கக்கூடாது, நம்ம ஊற்றி ஆகணும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றினேன். இது வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டதுனால எனக்கு பூவுக்கே பஞ்சம் ஆயிடுச்சு. அந்த செடியில் தான் பூ பூக்குது. இது வந்து சுகர் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக வச்ச செடி. இது பேர் கூட மறந்து போச்சு, அப்புறமா சொல்கிறேன். இது பேர் ஞாபகம் வந்துச்சு. இன்சுலின் செடி இது. இதில் நிறைய கட்டிங்ஸ் இருக்குது. இது தேவைன்னாலும் கொடுப்பேன். உங்களுக்கு வந்து ஒரே வீடியோவிலேயே ரெண்டு அறுவடையும் போட்டுட்டேன். கத்திரிக்காய் அறுவடையும் போட்டுட்டேன், உரமும் கரைச்சலும் போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக எதுவோ அதை வந்து சின்ன சின்னதாக இருந்தாலும் வீடியோக்காக இல்லைன்னாலும் உங்களுக்கு யூஸாக இருக்குன்றதுக்காக ரெண்டு வீடியோவாக வராமல் ஒரே வீடியோவிலே எல்லாத்தையும் போட்டுட்டேன். நீங்கள் இதை தவறாமல் பார்த்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாங்ஸ் வந்து எப்போவுமே ஷார்ட்ஸில் நல்லா சாங்ஸ் எல்லாம் போடுவேன். பழைய சாங்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி பார்த்து சூப்பராக போடுவோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஹெல்ப்பு எனக்கு வேணும். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
கத்திரிக்காய் இவ்வளோ கத்திரிக்காய் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கத்திரிக்காய் வரும் பாருங்கள். இது ஒரு அதிசயமாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு காய் கூட சொத்தக்காய் இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, மழை தான். இந்த மழையினால் தான் எல்லா செடியும் ஸ்பாயில் ஆகுது. இதை பார்த்துக்குங்க. இது மாதிரி செடியெல்லாம் போயிடுச்சுன்னு எப்போ வருத்தப்படாதீங்க. செடி வந்து நல்லா வரும். இனிமேல் வந்து நான் கொடுக்குற உரம் எப்படி கொடுக்குறனோ அதன்படி நீங்கள் செஞ்சு உரம் கரைச்சல் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செடி நல்லா வரும். மெயின் பாயிண்ட்டே உரம் தான். நீங்கள் எல்லா அந்த தண்ணி எது தெளித்தாலும் தண்ணியிலேருந்து உரத்துலேருந்து எது அதுக்கு கொடுத்தாலும் செடிங்களுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்போ வந்து எல்லா செடியும் நல்லா செழிப்பாக வரும். Thank you friends.